Hi friends, welcome to Chengalpattu Samayal. After a long gap, we are going to see some recipes. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி mutton biryani. அதுக்கு நம்ம தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா. வெங்காயத்தை வந்து நீளமாக நறுக்கிக்கலாம். இல்லை மிக்சியில் போட்டு அரைக்க தான் போகிறோம். அதுக்கேற்ற மாதிரி ரஃப்பாக நறுக்குனா போதும். ஒரு தக்காளி பழுத்த பழம் ஒரு 3 எடுத்திருக்கேன், அதுக்கு நறுக்கி வச்சுருக்கோம். அப்புறம் நம்ம நறுக்கி எடுத்து வச்ச பொருட்கள்லாம் தனித்தனியாக மிக்சியில் போட்டு அரைச்சிப்போம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா தனியாக, இஞ்சி பூண்டு பச்சை மிளகா தனியாக, தக்காளி பியூரி தனியாக, அப்புறம் வெங்காயம் தனியாக போட்டு அரைச்சி வச்சுப்போம். எல்லாமே தனித்தனியாக Ingredients காமிச்சது எல்லாத்தையும் தனித்தனியாக நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுப்போம். குக்கர் அடுப்பில் வச்சுப்போம். குக்கர் காஞ்சோடனே 3 ஸ்பூன் நல்லெண்ணெய், 1 ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா எண்ணெயும் நெய்யும் காஞ்ச வெட்டி கிராம்பு 2, 2 ஏலக்காய், கொஞ்சம் பட்டை, பிரியாணி பூ, பிரியாணி இலை, கடல் பாசி எல்லாம் போட்டு தாளிச்சு விடணும். நல்லா வெடிக்கணும். அந்த மசாலா ஐட்டம்ஸ் நல்லா நல்லா வெடித்தா தான் அந்த வாசனை வந்து பிரியாணிக்குள்ளே இறங்கும். அதனால் நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்ச வெட்டி நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ராவாக கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து போட்டுடலாம். அதில் வெடிக்கிறப்போ ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதனால் கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதோட வெங்காயம் நல்லா நீல வாக்கில் நறுக்கி வச்சு ஒரு வெங்காயம் மட்டும் உள்ளே போட்டு தாளிச்சிக்கலாம். ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம். அதுக்கு முன்னாடி இதை போட்டோம்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. வெங்காயம் நல்லா ஒரு கண்ணாடி பதம் வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் நல்லா வெந்து வந்த வட்டி நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாஸ் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா சேர்க்குறோம். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிண்டணும். அப்போ தான் அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா அரைச்சது கொஞ்சம் போட்டிருக்கோம். நல்லா வதக்கிக்கலாம். இந்த பூண்டோட பச்சை ஸ்மெல் போன வட்டி நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பியூரியை போட்டுடலாம்.
தக்காளி பூரி எப்பவுமே தக்காளி போட்டோன்னே எந்த ரெசிபியாக இருந்தாலும் தக்காளி போட்டோன்னே சால்ட்டு சேர்த்துருங்க. இந்த ஃபுல் ரெசிபிக்கு வேண்டிய சால்ட் எல்லாத்தையுமே அதில் போட்டுடுறோம். நம்ம பாதி பாதியாக போட்டோம்னா ஒன்று உப்பு கூடிரும், இல்லைன்னா உப்பு குறைஞ்சிரும். அதனால் ஹோல் ரெசிபிக்கு தேவையான சால்ட் எல்லாமே இதே சமயத்தில் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நம்ம Onion அரைச்சி வச்சோம்ல, அதுக்கு பேஸ்ட் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். நல்லா கிளறிக்கலாம். சால்ட்டு, ஹோம்மேடு மிளகா பொடி ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். கரம் மசாலா 1/4 டீஸ்பூன், கஸ்தூரி மேத்தி பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை 1/4 ஸ்பூன் போட்டு எல்லா மசாலாவும் எல்லாமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மசாலா கொஞ்சம் நல்லா வெந்து வரணும். அதுக்காண்டி இதை நல்லா கிளறிட்டு மூடி போட்டு 2 நிமிஷம் வச்சுருங்க. 2 நிமிஷம் ஆனோடனே நம்ம 1/2 kg mutton எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு நல்லா வேண்டிய அளவு பீசஸாக நறுக்கிட்டு அதை போட்டுடலாம். மட்டன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி எல்லாம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மசாலா அந்த மட்டன் பீஸில் ஏறுற அளவுக்கு கிளறி விட்டோட்டி மூடி போட்டு 4 விசில் வச்சுருங்க. அப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு திருப்பி ஒரு 4 விசில் வைங்க. இப்போ தான் மட்டன் நல்லா வெந்திருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. 1/2 kg மட்டனுக்கு 1/2 kg basmati rice எடுத்து ஒரு 1/2 அன் ஹவருக்கு முன்னாடி கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். அதுக்கு வேண்டிய அளவு தண்ணியும் அதோடு சேர்த்தே வச்சுருக்கேன். அதோட சேர்த்து ஊற்றிடலாம். அந்த மட்டன் வேக வைக்கிறப்ப கொஞ்சம் தண்ணி விட்டுருப்போம், அந்த அளவை இதில் மைனஸ் பண்ணிக்கோங்க. அரிசி எல்லாத்தையும் போட்டு திருப்பி ஒரு தடவை எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு குக்கரை மூடி ஒரு விசில் விடுங்க போதும். ஏன்னா அரிசி ஏற்கனவே ஊறி இருக்குது, மட்டன் பீசஸ் ஏற்கனவே வெந்திருக்கு. இப்போ திறந்து பார்ப்போம். Wow, mutton biryani ready.